பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்டா பூமி இடங்களை உடனடியாக அரசு தேர்வு செய்து வழங்க கோரி இடங்களை தேர்வு செய்ய எங்கள் கட்சி தலைவர் மற்றும் சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் சமூக ஆர்வலர்கள் கொண்ட குழு ஒன்றை அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மது போதைப் பொருட்கள் அதிக அளவில் பரவி இளைஞர் சமூக பாதிக்கப்படுவதை தடுக்க தனி சிறப்பு காவல் பிரிவு அமைத்து பள்ளிகளுக்கு வெளியே கண்காணித்து சோதனை மேல் நடவடிக்கை தீவிரப்படுத்த கோரி பாலியல் கொடுமை, பாலியல் வன்கொடுமை, ஆவணப்படுகொலை முற்றிலும் தடுக்கவும் இதில் ஒருபக்கமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக செயல்படும் காவல்துறை அரசியல்வாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க சிறப்பு புலனாய்வு பிரிவு ஏற்படுத்தவும் தமிழக அரசு வலியுறுத்தி கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு தேசிய சிறுபான்மை மக்கள் இயக்கம் கட்சி ஆதி கிறிஸ்தவ கூட்டமைப்பு இந்திய கத்தோலிக்க சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய சிறுபான்மை மக்கள் இயக்க கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் செபாஸ்டின் சுசைராஜ் அவர் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் பல்வேறு அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பினர்.
முன்னாடி
பள்ளிகளின் முன்னாடி
சிறப்பு காவல் பிரிவினரை
சிறப்பு காவல் பிரிவினரை
கண்காணி முற்றுப்புள்ளியிடு
முற்றுப்புள்ளியிடு, முற்றுப்புள்ளியிடு.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு
எதிரான பாலியல் வன்முறை
எதிரான பாலியல் வன்முறை
தடுக்க சிறப்பு காவல் பிரிவு
தடுக்க சிறப்பு காவல் பிரிவு
அமைத்து முற்றுப்புள்ளியிடு முற்று முற்றுப்புள்ளியிடு.
முற்றுப்புள்ளியிடு, முற்றுப்புள்ளியிடு.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு
எதிரான பாலியல் வன்முறை
எதிரான பாலியல் வன்முறை
தடுக்க சிறப்பு காவல் பிரிவு
தடுக்க சிறப்பு காவல் பிரிவு.
அமைத்து முற்றுப்புள்ளியிடு முற்று.
வணக்கம். இன்று எங்களுடைய தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சியின் சார்பாக எங்களுடைய தோழமை அமைப்புகள் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு, இந்திய கத்தோலிக்க சங்கம், இந்திய புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சி, தமிழக பெண்கள் சங்கம் ஆகிய அனைத்தும் இணைந்து எங்களுக்கு சிறுபான்மையிற்குரிய கல்லறை தோட்ட பூமியை வந்து அரசு கொடுக்கணும் அரசு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க, தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அதை வந்து ஒரு சிறுபான்மையினர் கமிட்டி அமைத்து அந்த இடங்களை தேர்வு செய்வதற்கு எங்களுக்கு வந்து உடனடியாக சமூக ஆர்வலரை வந்து நியமிக்கணும். எங்கள் கட்சி தலைவருடைய தலைமையில் நாங்கள் பரிந்துரை செய்கிற சில முக்கியமான சிறுபான்மை சமூக ஆர்வலரை வந்து இந்த கமிட்டியில் சேர்க்கணும்னு எங்களுடைய டிமாண்டு. அடுக்கு அடுத்து அப்போ சமூக சீர்கேட்டிற்கு வந்திருக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய சமூக இளைஞர் சமுதாயத்தை தடுக்கக்கூடிய வகையில் முக்கிய காரணமாக இருக்கின்ற மது போதைப் பொருள் புழக்கம். போதைப் பொருள் புழக்கம்ன்றது வந்து பல்வேறு வடிவங்களில் வந்து இன்றைக்கி பள்ளிகளில் இருக்கின்ற அந்த மாணவர்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்குது. இதில் வந்து மாணவிகளும் சிலர் வந்து இந்த செயலில் ஈடுபடுவது வந்து மிகவும் வன்மையாக வருத்தத்தக்க ஒரு செயலாக கருதப்படுகின்றது. அந்த செயலை வந்து போதைப் பொருள் புழக்கத்தை வந்து தடுக்க முடியாட்டினாலும் அதை கண்காணி தீவிர நடவடிக்கை எடுத்து அதனுடைய புழக்கத்தை குறைக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு நடைமுறைப்படுத்தலாம். யார் எடுத்தோன்னா மதுக்கடைகள் மூடுறதோ மற்ற விஷயங்கள் செய்கிறது பா இயலாத காரியம்தான். ஆனால் அதை வந்து குறைப்பதற்கும் அதை வந்து தடுப்பதற்கும் வந்து ஒரு சிறப்பு காவல் பிரிவு அமைச்சு அதை கண்காணிக்கக்கூடிய நடவடிக்கையை வந்து உடனடியாக எடுக்கலாம் அப்படின்றது. இன்னொன்று வந்து பெண்களுக்கு எதிரான பால்முறை பாலியல் வன்முறை சமூக காலங்களில் வந்து மிகவும் மோசமான நிலையில் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பெண்களுடைய கற்பழிப்பு, ஒரு மருத்துவரை வந்து அவருடைய மருத்துவமனைக்குள்ளே புகுந்து கற்பழிச்சது, நிலக்கோட்டையில் வந்து ஒரு பெண்ணை க கெடுத்துட்டு இன்ன வரலும் வந்து அதுக்கு எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளிகளை வந்து அரெஸ்ட் செய்யலை. இதுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா காவல்துறை அதிகாரிகளே வந்து உடந்தையாக இருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகள் சிலர் உடந்தையாக இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் சிலர் வந்து அவங்களுக்கு வந்து சில சப்போர்ட் பண்ணுறாங்க. அது கண்டறிந்து உடனடியாக அவங்க மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணுன்றது இந்த நேரத்தில் முக்கியமான டிமாண்டாக வச்சுக்கிறோம். இந்த கூட்டத்தில் வந்து முக்கியமான பேச்சாளர்கள் நிறையா பேர் கலந்துட்டு பேசினாங்க. குறிப்பாக பகத்சிங், நிவேதா மேடம், இந்த மாதிரி இந்திய மார்க்சிஸ்ட் புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சி, தமிழக பெண்கள் முன்னேற்றம், எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மகளிர் அணியை சார்ந்தவங்க, எங்களுடைய போதகர் அணியை சார்ந்தவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த கூட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறோம். இந்த டிமாண்ட் எல்லாமே வந்து நாங்கள் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். நாளைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட இது குறித்து வந்து ஒரு புகார் மனுவை எழுதி கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்னுடைய பேர் வந்து செபாஸ்டின் சுசைராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.